வணக்கம் நண்பர்களே. நேற்று அக்ஷயா ரிசல்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. நம்ம ஏபிசி போர்ட்லேயே பி போர்டில் ஏழும் சி போர்டில் ஆறும் எழுபத்தி ஆறு பிசி ஒரு சிறப்பான மாசான வின்னிங் கொடுத்துருக்கு நண்பர்களே. ஒரு அற்புதமான வின்னிங், எழுபத்தி ஆறு பிசி வின் ஆயிருக்கு. இங்கே ஏபிபிசிஏசி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னாலும் பிசி எழுபத்தி ஆறு ஒரு செம்மையான காம்பினேஷன் கொடுத்துட்ருக்கோம். நம்ம கொடுத்தது மிஸ் ஆகாமல் ஒரு சூப்பரான வின்னிங் இங்கேயும் மேட்ச் ஆகிருக்கு நண்பர்களே. ஆல் போர்டில் ஜீரோ ஏழு கொடுத்துருந்தோம். ஏழு ஒரு செம்மையான பிளேஸ்மெண்ட்டை கொடுத்துருக்கு. பெஸ்ட்டு காம்பினேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு ஜீரோ கொடுத்துருந்தோம். ஏழு பி போர்டில் சூப்பராக மேட்ச் ஆகிருக்கு நண்பர்களே. ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா பிசியில் எழுபத்தி ஆறு பாஸ், ஆல் போர்டு ஏழு பாஸ், பெஸ்ட்டு காம்பியில் ஏழு பாஸ். நேற்று ஒரு செம்மையான சூப்பரான மாசான கெஸிங் எடுத்திருக்கோம் நண்பர்களே. இந்த மாதிரியான கெஸிங் வீடியோஸை தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கணுன்னா நம்ம சேனலை பார்க்குற வியூவர்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கெஸிங் வீடியோ நீங்கள் தேடாமலே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். ஓகே நண்பர்களே, இன்றைக்கி கெஸிங் என்னங்கிறத பார்த்துருவோம். நாம் இங்கே கொடுக்குற நம்பர்ஸ் கன்ஃபார்ம் நம்பர்ஸ் கிடையாது. தயவுசெய்து கன்ஃபார்ம் நம்பராக யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது முழுக்க முழுக்க கணிப்பு மற்றும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே நண்பர்களே. This video is only guessing and entertainment, not for confirm numbers. நண்பர்களே, நான் உங்கள் KUTHIRAI MARK channel. நாம் இன்னைக்கு ஜீரோ மூணு மூணு வின் வின் ட்ரா நம்பர் எட்நூற்றி பதினொன்றுக்கான கெஸிங்கை தான் நாம் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய கெஸிங் வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் இந்த வீடியோ பற்றின கருத்து ஏதாவது உங்கள்கிட்ட இருந்தால் டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ஜீரோ மூணு டேட்டில் கேலண்டர் கெஸிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா மூணுக்கு இன்றைக்கி பாசிபிள் இருக்குது. ஸோ மூணை நான் டைரெக்டாகவே எடுத்துக்கிறேன். ஜீரோவுக்கு பவராக நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா அஞ்சு எட்டுக்கு கொஞ்சம் பாசிபிள் இருக்குது நண்பர்களே. ஐம்பத்தி மூணு எண்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சு எண்பத்தி அஞ்சு கொஞ்சம் இந்த நம்பர்ஸு எனக்கு ரிப்பீட்டடாக கிடைக்கிது. ஸோ ஜீரோவுக்கு அஞ்சு எட்டும் மூணை நான் அப்படியே ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே கொடுத்துருக்க நம்பர்ஸ் எனக்கு இப்படி தான் நம்பர்ஸ் கிடைக்கிது. ஸோ ஜீரோ மூணுக்கு மூணுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கேன், ஜீரோவுக்கு பவராக ப்ளே பண்ணியிருக்கேன். பட் கேலண்டர் கெஸிங்கில் மூணு இன்றைக்கி டைரெக்டாக ஏபிசி போர்டில் ஏதோ ஒரு போர்டில் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. ட்ரா நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா எட்நூற்றி பதினொன்று, எட்டுக்கு கொஞ்சம் பாசிபிள் இன்றைக்கி இருக்குது. மேக்ஸிமம் சி போர்டில் எட்டுக்கு நான் வாய்ப்பு இருக்கிறதா எனக்கு போர்டு அப்படி தான் கிடைக்கிது. எட்டு இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. உங்கள் கணிப்பில் வருதாங்கிறத ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. பி போர்டில் பதினேழு நாளும் சி போர்டில் பதிமூணு நாளும் எட்டு பெண்டிங்கில் இருக்குது. டபுள் ஒன் வந்திருக்கு, டபுள் ஒன் வந்திருக்கு. ஒன்று மேக்ஸிமம் இன்றைக்கி இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஸோ ஒன்று பவராகவும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னோடய கான்செப்டில் ட்ரா நம்பரில் டபுள் டபுள்ஸ் வந்துருந்துச்சுன்னா ஒரு நம்பர் இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. அந்த மாதிரியான ரிசல்ட்டை நாம் நிறைய முறை வீடியோவில் போட்டிருக்கோம் நாம். ஸோ எட்நூற்றி பதினொன்று ட்ரா நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் கணிப்பில் இந்த நம்பர்ஸ் வருதான்னு பாருங்கள். இதை ஏன் ரிப்பீட்டடாக சொல்கிறேன் அப்படின்னா ட்ரா நம்பர் ரிசல்ட்டோட நிறையா நாளில் மேட்ச் ஆகுது. ஸோ ட்ரா நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே நண்பர்களே, ஏபிசி என்னங்கிறத பார்த்துருவோம். ஏபிசியில் ஏ போர்டில் அஞ்சு ஒம்பது ஏழு, பி போர்டில் மூணு அஞ்சு ஒம்பது, சி போர்டில் நாலு ஏழு ஒம்பது. ஏ போர்டில் ரெண்டும், பி போர்டில் நாலும், சி போர்டில் எட்டும் சப்போர்ட்டு கொடுத்துருக்க நண்பர்களே. எனக்கு ரிப்பீட்டடாக கிடைக்கிறதுனால இந்த நம்பர் உங்களுக்கு மிஸ் ஆகக்கூடாதுங்கிறதுக்காகவும் இந்த நம்பரை நான் சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன். நாம் கெஸ்ஸிங் நம்மளுக்கு கிடைச்ச நம்பர்ஸ் பெண்டிங் சார்ட்டில் ஏ போர்டில் வந்து அஞ்சு ஆறு நாளாகவும், ஒம்பது ஒரு நாள், ஏழு பதினாலு நாள், ரெண்டு பதினோரு நாளாகவும் பெண்டிங்கில் காட்டுது. பி போர்டில் மூணு அஞ்சு நாள், அஞ்சு பன்னெண்டு நாள், ஒம்பது மூணு நாள், நாலு முப்பது நாளாக பெண்டிங்கில் காட்டுது நண்பர்களே. சி போர்டில் நாலு இருபத்தி மூணு நாள், ஏழு ரெண்டு நாள், ஒம்பது ஒம்பது நாள், எட்டு பதினாலு நாளாக பெண்டிங் சார்ட்டில் காட்டுது. நீங்கள் பெண்டிங் சார்ட்டை வச்சு கெஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த நம்பர்ஸ் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குதான்னு பார்த்துங்க நண்பர்களே. நண்பர்களே, நான் இங்கே கொடுத்துருக்கிற நம்பர்ஸ் முழுக்க முழுக்க என்னோடய தனிப்பட்ட கணிப்பு மட்டுமே நண்பர்களே. என்னோடய கணிப்பு உங்கள் கணிப்பு மேட்சாக நான் மட்டும் ப்ளே பண்ணுங்கள். இல்லைன்னா இதை தயவு செய்து ஒரு கணிப்பு வீடியோவை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்திங்க அப்படின்னா ஏபியில் அஞ்சு மூணு ஒம்பது அஞ்சு, ஏழு ஒம்பது ரெண்டு நாலு, ரெண்டு அஞ்சு ஒம்பது நாலு. பிசியில் மூணு நாலு அஞ்சு ஏழு, ஒம்பது ஒம்பது நாலு எட்டு, ஒம்பது நாலு ஒம்பது ஏழு. ஏசியில் அஞ்சு நாலு ஒம்பது ஏழு, ஏழு ஒம்பது ரெண்டு எட்டு, ரெண்டு ஒம்பது ஏழு நாலு. நண்பர்களே, நான் இங்கே ஏபிபிசி ஏசியில் நான் செப்பரேட்டாக கொடுக்கறதுக்கு காரணம் ரெகுலர் ரிசல்ட் எந்த காம்பினேஷன் இருக்குமோ அதே காம்பினேஷனில் தான் இங்கே நான் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி ஏபிபிசி ஏசியில் ஒரு நல்ல நம்பர் பாஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. நம்பர் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் எடுத்திருக்கோம். ஸோ இங்கே ஏபிபிசி ஏசியை கொஞ்சம் கேர் பண்ணிக்கங்க. ஓகே நண்பர்களே, ஸ்ட்ராங் டிஜிட் என்னங்கிறத பார்த்துருவோம். ஸ்ட்ராங் டிஜிட் பார்த்திங்க அப்படின்னா இரநூத்தி முப்பத்தி அஞ்சு, இரநூத்தி ஐம்பத்தஞ்சு, இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு, எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு, தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு, எழுநூற்றி எண்பத்தி நாலு, ஐநூற்றி எண்பத்தி ஏழு, எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது.
இங்கே ஸ்ட்ராங் டிஜிட்டில் நான் எந்த டிஃப்ரெண்ட்டும் பண்ணல. பட் சி போர்டில் அஞ்சு ப்ளேஸ் பண்ணியிருக்கிறேன், பி போர்டில் எட்டு ப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு சி போர்டில் அஞ்சும் பி போர்டில் எட்டும் கொஞ்சம் ரிப்பீட்டடாக கிடச்சிச்சு நண்பர்களே. இந்த நம்பர் உங்களுக்கு மிஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இங்கே நான் ஸ்ட்ராங் டிஜிட்டில் எட்டும் அஞ்சும் கொடுத்துருக்கேன். இது மிஸ் ஆகிற நம்பர்ஸ்க்காக மட்டும் கொடுக்கல, எனக்கு எட்டு அஞ்சு தான் பாசிபிளாக எனக்கு தெரியுது. ஸோ எட்டு அஞ்சு இங்கே ஒரு காம்பினேஷனாக கொடுத்துருக்கேன் நான். நண்பர்களே, நாம் கொடுக்குற வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நான் இந்த மாதிரியான ஏதோ ஒரு ஐடியாஸ் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்க்குறதுனால உங்களுக்கு ஒரு ஐடியாவோ ஒரு நல்ல நம்பரோ கிடைக்கிறது மிஸ் ஆயிரும். இதை ரிப்பீட்டடாக எல்லா வீடியோஸ்லையும் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் நண்பர்களே. இங்கே எட்டு அஞ்சுக்கு நான் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. மத் அதர்வைஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பி போர்ட்லேயும் ஏ போர்ட்லேயும் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணாமல் அப்படியே நான் நம்பர் கொடுத்துருக்கேன். நான் கொடுத்துருக்க இந்த ஸ்ட்ராங் டிஜிட்டில் ஒரு நல்ல செட்டு இன்றைக்கி வின்னிங் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. நம்பர்ஸ் நம்ம அப்படி தான் எடுத்திருக்கோம். எட்டு அஞ்சு மிஸ் எனக்கு ஸ்ட்ராங்காக கிடைச்ச நம்பர், மிஸ் ஆன நம்பர் இங்கே நான் கொடுத்துருக்கேன். நான் உங்கள் கணிப்பில் இந்த நம்பர்ஸ் வருதாங்கிறத ஒரு முறை செக் பண்ணிக்க நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஆல் போர்டு என்னங்கிறத பார்த்துருவோம். ஆல் போர்டு எட்டு அஞ்சு கொடுத்துருக்கேன் நண்பர்களே. எண்பத்தி அஞ்சு ஆல் போர்டில் கொடுத்துருக்கேன். எனக்கு ரிப்பீட்டடாக கிடைக்கிது, அதனால் எட்டு அஞ்சு ஆல் போர்டில் கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் எந்த நம்பர் வருதாங்கிறத ஒரு முறை நீங்கள் செக் பண்ணிக்க நண்பர்களே. ஓகே நண்பர்களே, பெஸ்ட்டு காம்பினேஷன் கொடுத்துட்ருக்கோம். பெஸ்ட்டு காம்பினேஷன் என்னங்கிறத பார்த்துருவோம். பெஸ்ட்டு காம்பினேஷனில் நாற்பத்தி அஞ்சு கொடுத்துருக்கேன் நண்பர்களே. நாலு அஞ்சு பிசி போர்டில் கொடுத்துருக்கேன். நாற்பத்தி அஞ்சு எனக்கு இன்றைக்கி கொஞ்சம் பாசிபிளாக படுது. ஏன்னா போர்டு எனக்கு கெஸ்ஸிங்கே அப்படி தான் கொடுக்கு கொடுக்குது. ஸோ நாலு அஞ்சு பிசி போர்டில் கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் பிசி நாற்பத்தி அஞ்சு வருதாங்கிறத ஒரு முறை செக் பண்ணிக்கங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ நிச்சயம் உங்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ள வீடியோவாக அமைஞ்சிருக்கும். நாளைக்கு ஒரு சிறப்பான கெஸிங்கோடையும் ஒரு நல்ல ரிசல்ட்டோடையும் மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KUTHIRAI MARK CHANNEL. வணக்கம் நண்பர்களே.